Hello friends, welcome to Chef Tamil. நான் உங்கள் ஷெஃப் ஜான். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஈஸியாக சிம்பிளாக சிக்கன் கறி எப்படி நம்ம பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வீட்டில் உள்ள பொருளை வச்சு எவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரேவியை வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே காம்பினேஷனாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நமக்கு வந்து கடாய் சூடாயிருச்சு. இதில் 1.5 குழிக்கரண்டி நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஆயில் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சிக்கலாங்க. இது எல்லாம் பொரிஞ்சதும் 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கணுங்க. அதில் உள்ள வாட்டர் கண்டென்ட் எல்லாம் போயிடணும். இப்போது நமக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறதுனால வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதில் உள்ள தண்ணியெல்லாம் சுண்டி வெங்காயம் வந்து ஆயில் வந்து அப்படியே பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் இஞ்சி பூண்டோட விழுது 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு 3 டீஸ்பூன் சேர்த்ததும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். ப்ரௌன் கலரில் நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வந்து பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸ் 3 தக்காளியை நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம திறக்கவே வேணாம். நல்லா வந்து அது வதங்கி வந்துடட்டும். ஆயில் நமக்கு வந்து பிரிஞ்சு வந்துடும். ஆயில் நமக்கு நல்லா பிரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து சிக்கனை கழுவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. சிக்கனை எல்லாம் போட்டு விட்டுடலாம். போட்டு விட்டுட்டு நல்லா வதக்கிடலாம் சிக்கனை. இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிட்டு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம ஃபுல்லாக திறக்கவே வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்கனோட தண்ணியெல்லாம் நமக்கு வெளியில் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து மசாலா பவுடர் சேர்த்துக்கலாங்க. மசாலா பார்த்தீங்கன்னா 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1.5 டீஸ்பூன் குழம்பு மசாலாவை சேர்த்து நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாங்க. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ எல்லா மசாலாவையும் போட்டுடலாம். ஒன்றாவே போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். சிக்கன் அந்த வாட்டரும் நம்ம இது வரைக்கும் தண்ணியே ஊற்றலை. அந்த மசாலாவும் அந்த சிக்கனோட வாட்டர்லேருந்து தான் சிக்கன் வேகுது. இப்போ நல்லா வதக்கிட்டோம். நமக்கு வந்து மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் சிக்கன் வேகிறதுக்காக ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாங்க. கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் நான் திறக்கவே வேண்டாம். நல்லா வெந்து வந்துடும். அந்த சமயம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த சமயத்தில் உப்பும் காரமும் நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிண்டி விட்டு மூடி போட்டுடலாங்க. ஒரு 15 நிமிஷம் நல்லா திறக்காமல் வேகட்டும்.
நமக்கு எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள். 15 நிமிஷம் கழித்து திறக்கிறேன். சிக்கனோட வாட்டர் எல்லாம் வெளியில் வந்துருச்சு. நமக்கு வந்து அந்த மசாலாவும் சிக்கனும் சிக்கனோட வாட்டர்லேயும் எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி வேகுது. நமக்கு வந்து செமி கிரேவியாக தான் தேவை. ஸோ ஒரு 10 மினிட்ஸ் வந்து அதை அப்படியே கொதிக்க விட்டுடலாம்.
ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இதில் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாங்க. இந்த சிக்கன் கறியோட வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் கொத்தமல்லியும் நம்ம போட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க.
கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். லெமன் வெஜ்ஜஸ் கட் பண்ணி அதை அப்படியே பிழிஞ்சு விட்டுடலாம். நமக்கு வேறு லெவலில் சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு 2 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுட்டு நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரெடி ஆகிடுச்சு எல்லாமே. சிக்கன் கறி ஈஸியாக சிம்பிளாக நம்ம பண்ணிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி
Chef Food Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ரெசிப்பியில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.